11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி 5.2இல் 8ஆம் கணக்கு பார்க்கலாம். இரு எண்களின் கூட்டு சராசரியானது பெருக்கு சராசரியை விட 10 அதிகமாகவும் இசை சராசரியை விட 16 அதிகமாகவும் இருக்குமானால் அந்த இரு எண்களை காண்க என கொடுக்கப்பட்டுள்ளது. இரு எண்கள்னு கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த இரண்டு எண்களையும் நம்ம ஏ பி அப்படின்னு எடுக்கலாம். தேவையான அந்த இரு எண்கள் முறையே, தேவையான அந்த இரு எண்கள் முறையே ஏ மற்றும் பி என்க, ஏ மற்றும் பி என்க. இவற்றின் கூட்டுச் சராசரியானது பெருக்கு சராசரியை விட 10 அதிகமாகவும் இசை சராசரியை விட 16 அதிகமாகவும் என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ கூட்டுச் சராசரி, பெருக்கு சராசரி, இசை சராசரி இவற்றிற்கான நிபந்தனையை முதல்ல நம்ம எழுதிடலாம். கூட்டுச் சராசரி அப்படிங்கிறத அரித்மெட்டிக் மீன் ஏஎம்னு குறிப்பிடுவோம். இரு எண்கள் தெரிஞ்சதுன்னா ஏஎம்மிற்கான நிபந்தனை ஏ ப்ளஸ் பி பை 2. அதே போல் பெருக்கு சராசரி ஜாமெட்ரிக் மீன் ஜிஎம்மிற்கு உண்டான நிபந்தனை ரூட் ஆஃப் ஏபி. இசை சராசரி ஹார்மோனிக் மீன்னு சொல்லுவோம். ஹெச்எம்மின் மதிப்பானது 2 AB divided by A plus B என கொடுக்க ஏ ப்ளஸ் பிக்கு சமமாகும். ஏஎம் கூட்டுச் சராசரியானது ஏஎம் ஆனது பெருக்கு சராசரியை விட 10 அதிகம். பெருக்கு சராசரிங்கிறது ஜிஎம் ப்ளஸ் 10, அதை விட 10 அதிகம்ங்கிறனால ப்ளஸ் 10ன்னு எழுதிக்கலாம். இது ஒரு நிபந்தனை. இது சமன்பாடு 1ன்னு நம்ம கொடுத்துக்கலாம். இதிலிருந்து ஏஎம் மைனஸ் 10 அப்படிங்கிறத ஜிஎம்மிற்கு சமம்னு எழுதிக்கலாம். இது சமன்பாடு 1ன்னு கொடுக்குறோம். சமன்பாடு 1. அடுத்த நிபந்தனை, இதே இதில் இசை சராசரியை விட கூட்டுச்சராசரியானது இசை சராசரியை விட 16 அதிகம். அப்போ ஏஎம் என்பது இசை சராசரிங்கிறது ஹெச்எம், ஹெச்எம்ஐ விட 16 அதிகங்கிறப்ப ஒரு 16 கூட்டிக்கிறோம். இதே போல் ஏஎம் ப்ளஸ் 16 இடதுபுறம் வரப்போ மைனஸ் 16ன்னு கொடுக்கப்பட்டுள்ளது. ஈக்குவல் டு ஹெச்எம்னு எழுதிக்கிறோம். இது சமன்பாடு 2ன்னு குறிப்பிடலாம். நமக்கு நிபந்தனை தேற்றத்தில் படிச்சிருப்போம். இதே பயிற்சியில் தேற்றத்தில் படிச்சிருக்கக்கூடிய முக்கிய நிபந்தனை என்னன்னா ஏஎம் பெருக்கல் ஹெச்எம், ஏஎம் பெருக்கல் ஹெச்எம், அரித்மெட்டிக் மீன் பெருக்கல் ஹார்மோனிக் மீன் எதற்கு சமம்னா ஜிஎம் ஸ்கொயருக்கு சமம். எதற்கு சமம்? ஜிஎம் ஸ்கொயருக்கு சமம். இப்போ இதில் ஏஎம், ஜிஎம், ஹெச்எம்மின் மதிப்புகளை பிரதியிடுவோம். ஏஎம் அப்படியே எழுதிடலாம். ஹெச்எம் என்பது எதற்கு சமம்னா AM minus 16 equal to GM என்பது எதற்கு சமம்? ஏஎம் மைனஸ் 10ற்கு சமம், ஒரு ஹோல் ஸ்கொயர். ஏஎம் பெருக்கல் ஏஎம் ஏஎம் ஸ்கொயர் மைனஸ் 16 ஏஎம். ஆர்ஹெச்எஸ்ல A minus B whole square முற்றொருமையை பயன்படுத்தும் பொழுது A square AM square minus 2 A AM B 10 plus B square எனும் பொழுது 10 ஸ்கொயர். இருபுறமும் ஒரே குறிகள் உள்ளது கேன்சல் ஆயிடுச்சுன்னா AM square AM square cancel ஆக போக மைனஸ் 16 ஏஎம் ஈக்குவல் டு மைனஸ் 2 பெருக்கல் 10இன் மதிப்பானது மைனஸ் 20 ஏஎம் ப்ளஸ் 10 பெருக்கல் 10இன் மதிப்பானது 100 ஆகும். இதில் மைனஸ் 16 ஏஎம் அப்படியே எழுதிடும். மைனஸ் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 20 ஏஎம் ஈக்குவல் டு 100. 20 மைனஸ் 16 எனும் பொழுது மதிப்பு 4 ஏஎம். 4 ஏஎம் ஈக்குவல் டு 100. 4 ஏஎம் மட்டும் இடதுபுறம் வச்சுட்டு 4 வலதுபுறம் கொண்டு வரப்போ 100 பை 4ன்னு ஆகும். ஒரு நாங் நான்கு. மதிப்பு 10, 100 4ஆல் வகுக்கும் பொழுது 25, 25 முறைகள். எனவே ஏஎம்மின் மதிப்பானது 25 ஆகும். ஏஎம்மின் மதிப்பு 25. ஏஎம்மின் மதிப்புல இருந்து ஜிஎம்மின் மதிப்பை கணக்கிடலாம், ஹெச்எம்மின் மதிப்பையும் கணக்கிடலாம். முதல் சமன்பாட்டில் ஏஎம் பிரதியிடும் பொழுது ஏஎம் மைனஸ் 10 ஈக்குவல் டு ஜிஎம். எனவே ஏஎம் மைனஸ் 10 என்பது எதற்கு சமம்? ஜிஎம்மிற்கு சமம். அப்போ மதிப்பு 25 மைனஸ் 10 ஈக்குவல் டு ஜிஎம் எனும் பொழுது ஜிஎம் ஈக்குவல் டு எதற்கு சமம்? 25 மைனஸ் 10இன் மதிப்பானது 15 ஆகும். 25 மைனஸ் 10இன் மதிப்பு 15. இதே இரண்டாவது சமன்பாடு. இரண்டாவது சமன்பாடானது ஏஎம் மைனஸ் 16 என்பது எதற்கு சமம்னா ஹெச்எம்மிற்கு சமம். ஏஎம்மிற்கு மதிப்பு 25 மைனஸ் 16 ஈக்குவல் டு ஹெச்எம் எனும் பொழுது 25இல் 16 கழிச்சிட்டோம் அப்படின்னா மதிப்பு 9 ஆகும். எனவே ஹெச்எம் ஈக்குவல் டு மதிப்பு 9. ஹெச்எம்மின் மதிப்பு 9. ஏ ப்ளஸ் பி, ஏ மற்றும் பியின் மதிப்புகள் தான் தெரியணும். ஸ்மால் ஏவும் ஸ்மால் பியும் தெரியணும். அப்போ ஏஎம் அரித்மெட்டிக் மீனுக்கு உண்டான நிபந்தனைன்னு பார்த்துட்டோம்னா ஏ ப்ளஸ் பி பை 2, AM equal to A plus B by 2ற்கு சமம். இதில் ஏஎம்மின் மதிப்பை பிரதியிடுறோம். ஏஎம்மின் மதிப்பு 25 equal to A plus B divided by 2. ரெண்டு இடதுபுறம் போகிறப்ப பெருக்கல் வந்துன்னா 25 பெருக்கல் 2 50 ஈக்குவல் டு ஏ ப்ளஸ் பி. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதிட்டோம்னா ஏ ப்ளஸ் பி என்பது எதற்கு சமம்னா 50ற்கு சமம். ஏற்கனவே 1 2 எழுதியிருக்கிறனால இதை சமன்பாடு 3ன்னு கொடுக்குறோம். அடுத்து ஜிஎம். ஜிஎம்மிற்கு உண்டான நிபந்தனை என்னென்னா root of AB. Root of AB. இருபுறமும் வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா ரூட்டு கேன்சல் ஆகிடும். அப்போ GM square equal to root of ஏபியை square பண்ணுறோம். அப்போ மதிப்பு ரூட்டு கேன்சல் ஆகிடுச்சுன்னா வெறும் ஏபி மட்டும். ஜிஎம்மின் மதிப்பை பிரதியிடுறோம். ஜிஎம்மின் மதிப்பானது 15, 15 ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏபி. இருபுறமும் மாற்றி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா ஏபி என்பது 15 பெருக்கல் 15இன் மதிப்பு 225 ஆகும். இதிலிருந்து பி ஈக்குவல் டு 225, ஏவையோ அல்லது பிஐயோ ஒரு புறம் வச்சுட்டு ஒரு புறம் கொண்டு வரப்போ பி 225 பை ஏன்னு கிடைக்கும். இதை 4ன்னு கொடுக்கலாம். இந்த பியின் மதிப்பை மூன்றாவது சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது ஏயின் மதிப்பு என்னன்னு தெரிஞ்சிடும். பி ஈக்குவல் டு 225 பை ஏ என எதில் பிரதியிடுறோம்? மூன்றில் பிரதியிட. மூன்றில் பிரதியிட சமன்பாடு மூன்றில் பியின் மதிப்பு பிரதியிடும் பொழுது ஏ ப்ளஸ் பிக்கு பதிலாக 225 பை ஏன்னு பிரதியிடுறோம். ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் மதிப்பு 50ன்னு இருக்குது. ஏ பெருக்கல் ஏ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 225 டிவைடட் பை ஏ பொதுவாக்கிடலாம். ஈக்குவல் டு 50 ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 225. இடதுபுறம் இருக்கக்கூடிய ஏ வலதுபுறம் போகிறப்ப பெருக்கல் வந்து 50 ஏன்னு எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 50 ஏ இடதுபுறம் வரப்போ மைனஸ் 50 ஏன்னு ஆகும். ப்ளஸ் 225 ஈக்குவல் டு 0. இருபடி சமன்பாடு காரணிப்படுத்தலாம். ஏ ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி மதிப்பு 225, 1 பெருக்கல் 225 225. கூட்டும் பொழுது மைனஸ் 50ன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா 45 பெருக்கல் 5. மைனஸ் 50ங்கிறனால ரெண்டுக்குமே மைனஸ் குறி. ஏ ஸ்கொயரின் கெழுவானது 1ன்னு இருக்கிறதுனால நேரடியாக காரணிகளை ஏ மைனஸ் 45 பெருக்கல் ஏ மைனஸ் 5 ஈக்குவல் டு 0ன்னு எழுதிடலாம். தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்திக்கிட்டோம்னா ஏ மைனஸ் 45 ஈக்குவல் டு 0, ஏ மைனஸ் 5 ஈக்குவல் டு 0. எனவே ஏயின் மதிப்பானது மைனஸ் 45 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 45ன்னு ஆகும். மைனஸ் 5 வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் 5ன்னு ஆகும். ஏயின் மதிப்புகளை பிரதியிட்டு பியின் மதிப்புகளை கணக்கிடுறோம். ஏ ஈக்குவல் டு 45 எனில் பியின் மதிப்பானது 225 பை 45, ஒரு முறை மதிப்பு இங்கே 5 முறை. எனவே பி ஈக்குவல் டு மதிப்பானது 5 ஆகும். பியின் மதிப்பு 5 ஆகும். அடுத்து ஏ ஈக்குவல் டு 5 எனும் பொழுது பியின் மதிப்பு பி ஈக்குவல் டு 225 டிவைடட் by 5, ஓரஞ்சு அஞ்சு, நாலஞ்சு 20, மீதி 2, இருபத்தி மீதி 2, 45, 45 எனும் பொழுது ஒன்பதஞ்சு 45. எனவே பியின் மதிப்பு 45 ஆகும். பியின் மதிப்பு 45. தேர்ஃபோர் இரண்டு எண்கள் முறையே, தேர்ஃபோர் தேவையான இரு எண்கள் 5 மற்றும் 45 ஆகும். Thank you.